ஆம் நேயர்களே, சற்று முன்னர் கிடைத்த மற்றும் ஒரு விசேட செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையில் ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி சற்று முன்னர் உத்தரவிட்டிருக்கிறார். அல்லது சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் இந்த செய்தி பதிவாகிறது. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்துவதற்கு ஆயத்தமாகுமாறு அல்லது பரந்துபட்ட ஒரு தாக்குதலை ஈரான் நடாத்துவதற்கு அவர் உத்தரவிட்டிருக்கிறார். இதேவேளை ஈரானினுடைய பல்வேறு பகுதிகளிலே சிவப்பு கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது. அதற்கான மிக முக்கியமான காரணம் போர் அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. போருக்கு ஆயத்தமாகுவது என்றால் அங்கே சிவப்பு கொடி பறக்கவிடப்படும். இப்போது அங்கே சிவப்பு கொடி பறக்கவிடப்பட்டிருக்கிறது. அல்லது அதனை இப்படியும் குறிப்பிடலாம், ஒரு பாரதூரமான தாக்குதலை ஈரான் இஸ்ரேல் மீது நடாத்த போகிறது என்ற செய்தியை அவர் இப்போது உலகிற்கு அறிவித்திருக்கிறார். ஈரானினுடைய உயர் பாதுகாப்பு கவுன்சில் சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் கூடியது. அதன் அடிப்படையிலே அதன் போது ஈரானினுடைய உயர் அதிகாரிகள் மூவர், குறிப்பாக ஈரான் புரட்சிகர விடுதலை படையினுடைய இரண்டு அதிகாரிகள் உள்ளிட்ட மூவர் முன்னிலையில் உரையாற்றுகின்ற போது அல்லது இந்த தீர்மானத்தை அவர் அறிவித்திருக்கிறார். எனவே ஈரான் தலைநகரிலே பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியா கொலை செய்யப்பட்டதற்கு பழி தீர்க்கும் வகையிலும், அதே போல பெய்ரூட் நகரத்திலே நடத்தப்பட்ட தாக்குதலிலே ஈரான் புரட்சிகர விடுதலை படையினுடைய முக்கிய ஒரு அதிகாரி கொல்லப்பட்டதனையும் கண்டித்து இந்த தாக்குதல் நடவடிக்கை ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்திருப்பதாக அறிய முடிகிறது. சர்வதேச செய்திகள் இதனை தெரிவித்திருக்கின்றன. அதன் அடிப்படையிலே ஈரான் எப்போது இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்தும்? ஏற்கனவே அவர்கள் ட்ரான் மற்றும் ஏவுகணை தாக்குதலை நடாத்தியிருந்தார்கள், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதே போன்ற ஒரு பாணியில் தாக்குதல் நடாத்துமா அல்லது ஒன்றிணைந்த தாக்குதலாக அதனுடைய கூட்டிணைவிலே இருக்கக்கூடிய ஹவுதிகள் மற்றும் ஹிஸ்புல்லா ஆகியோரோடு இணைந்து சிரியா, எகிப்து போன்ற நாடுகளினுடைய எல்லை பகுதிகளிலிருந்து தாக்குதல்கள் நடாத்தப்படுமா அல்லது உளவு தாக்குதல்களாக இருக்குமா? அதாவது இஸ்ரேல் பூமி பகுதியில் சென்று முக்கிய தலைவர்களை இலக்கு வைக்கக்கூடிய ஒரு தாக்குதலாக இலக்குமா இருக்குமா என்பது தொடர்பில் இதுவரை தெளிவுகள் இல்லை. ஆனால் ஈரான் தெளிவாக தெரிவித்திருக்கிறது, மக்கள் செறிந்து நடமாடுகின்ற பகுதிகளை தாக்குதல் நடாத்த மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். பாருங்கள், அதிலேயே ஈரானினுடைய போர் தர்மத்தை எப்படி கடைபிடிக்கிறார்கள் என்று பாருங்கள். நாற்பதாயிரம் மக்களை கொன்ற இஸ்ரேல் எங்கிருக்கிறது? மக்கள் மீது தாக்குதல் நடாத்த மாட்டோம் என்று இந்த தருணத்திலும் சொல்கின்ற ஈரான் எங்கிருக்கிறது என்று பாருங்கள். ஆகவே இந்த நிலையிலே அமெரிக்காவினுடைய வெளியுறவு செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்திருக்கிறார், ஹமாஸினுடைய தலைவரை கொல்லப் போகின்ற செய்தி இஸ்ரேல் எங்களிடம் தெரிவிக்கவில்லை, அப்படி ஒரு திட்டம் தொடர்பில் அறிந்திருக்கவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அவர் தெரிவித்திருக்கிறார், கண்டிப்பாக சமாதான பேச்சுவார்த்தைகள் தொடர வேண்டும் என்று. இல்லை, நான் கேட்கிறேன், தெரியாத நான் கேட்கிறேன், சர்வதேச சமாதான பேச்சுவார்த்தைகளின் முன்னோடியாக இருந்தவர் தான் இஸ்மாயில் ஹனியா அவர்கள். ஹமாஸ் தரப்பு சார்பில் கத்தார் அரசாங்கம் முன்னெடுத்த பேச்சுவார்த்தைகளின் போதாக இருக்கட்டும், இதர பகுதிகளாக இருக்கட்டும், அவர் தான் முன்னின்றிருந்தார். சமாதான பேச்சுவார்த்தையில் இருந்தவரை கொலை செய்துவிட்டு சமாதான பேச்சுவார்த்தை முன்கொண்டு செல்லலாம் என்றால் எப்படி அதனை செய்யலாம்?
வேலியே பயிரை மேய்வதை போன்றல்லவா இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளுக்கு அமெரிக்காவினுடைய ஆதரவு என்பது இருக்கிறது. ஆகவே இப்போது இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடாத்துவதற்கான உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆன்மீக தலைவர் அதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். ஆகவே அந்த தாக்குதல் இப்போது அடு எந்த கணம் வேண்டுமென்றால் நிகழலாம். ஆனால் அவர் தெரிவித்திருக்கிறார், இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக அமெரிக்காவோ இஸ்ரேலோ மீண்டும் திருப்பி தாக்கினால் அதற்கு தயாராக இருக்குமாறும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே ஒரு பரந்துபட்ட ஒரு உச்சகட்ட போர் ஒன்று வெடிக்கும் என்ற அபாயம் இருக்கிறது. எனவே அன்பான நேயர்களே, மூன்றாம் உலக போர் என்று சிலர் குறிப்பிடுவதனையும் காணக்கூடியதாக இருக்கிறது. மூன்றாம் உலக போர் என்று இதற்கு பெயர் குறிப்பிட முடியாது. ஆனால் அதனை விட பாரதூரமான நடவடிக்கைகளாக இது இருக்கலாம். ஏனென்றால் உலகப் போர்கள் நாடுகளுக்கு இடையில் நடைபெறுவதுதான் உண்டு. ஆனால் இப்போது ஈரான் களத்தில் நேரடியாக குதிப்பதால் நாடுகளுக்கிடையில் என்ற ஒரு நிலைமை வந்துவிட்டால் அது அடுத்த கட்ட போராக மாறும். அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவ முன் வந்தால் ரஷ்யா ஈரானுக்கு உதவ முன் வரும், அடுத்த பக்கம் சீனா வரும், ரஷ்யா வரும், சீனா வரும். ஆகவே இது மிக பாரிய ஒரு தாக்குதலாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் அது எப்படி அமையப் போகிறது என்பது தொடர்பில். இப்போதைக்கு தகவல், ஈரான் உத்தரவிடப்பட்டிருக்கிறது தாக்குதலை நடாத்துவதற்கு. தொடர்ந்து மணிந்திருங்கள் அன்பான நேயர்களே.